ஹலோ! நம்ம வந்து ஆஃப்ரிக்காவுல இருக்கோம். ஆஃப்ரிக்காவுல வந்து கானா அப்படின்ற இடத்துல இருக்கோம். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற மாரிலாம் வந்து இங்க, அதாவது நம்ம இந்தியாவுல இருக்கிற மாரிலாம் இங்க வந்து மக்கள்கள், வீடு அதெல்லாம் இருக்கிறதில்ல. ஸோ இப்ப நம்ம மொட்டை மாடியில இருக்கேன். மொட்டை மாடியில பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதான் வந்து என் பேக்கிரவுண்ட் பார்க்குறீங்கன்னு நெனைக்கிறேன். பேக்கிரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா, எல்லாமே மோஸ்ட்டா இங்க வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஷீட்ல தான் இருக்கும். ஷீட்டு போட்ட வீடு தான் வந்து இங்க இருக்கு. ஸோ the people எல்லாருமே மோஸ்ட்டா இங்க பார்த்தீங்கன்னா, கானாவ பொறுத்தவரைக்கும் நம்ம ஆஃப்ரிக்காவுல அதுவும் ஒரு கண்ட்ரி. ஸோ இங்க மக்கள்கள் அவங்க வீடுகள மோஸ்ட்டா ஷீட்டு வச்சு தான் போட்டிருக்காங்க. ஸோ ஏன்னா இது வந்து காஸ்ட்டு, 2வது வந்து ஷீட்டுக்குள்ள அவங்க வந்து ஒரு ஃபோம் மாரி, பஞ்சு மாரி ஒண்ணு வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற டெம்பரேச்சர் நம்ம இங்க இந்த ஊர்ல வந்து வெப்பநிலை வந்து அதிகம். நார்மலா நம்ம இந்தியாவ கம்பேர் பண்ணும்போது வெப்பநிலை அதிகம். ஸோ அதனால வந்து இங்க மோஸ்ட்டா ஷீட்டுக்கு நடுவுல வந்து ஃபோம் ஒண்ணு இருக்கும். ஸோ அந்த ஃபோம்ல வந்து இவங்க மேட் அந்த வீட வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் இப்போ வந்து இங்க டைம் பார்த்தீங்கன்னா மணி 6 ஈவினிங் 6 ஆயிடுச்சு. ஸோ இங்க வந்து ரொம்ப சேஃபான இடம் தான். நம்ம நினைக்கிற மாரி ரொம்ப கஷ்டமான இடம்லாம் இல்ல. ரொம்ப சேஃபான இடம் தான். டூரிஸ்ட் பிளேஸ் நெறைய இருக்கு இங்க. நம்ம டூரிஸ்ட் இங்க தாராளமா வரலாம். நீங்க நினைக்கிற மாரி ஆஃப்ரிக்காவ வந்து ஆஃப்ரிக்காவுல எல்லா கண்ட்ரியுமே வந்து நீங்க நினைக்கிற மாரி ரொம்ப தவறான கண்ட்ரிலாம் இல்ல. ஸோ இங்க பீப்பிள்ஸ் மக்கள்கள் வந்து ரொம்பவும் ஹெல்பிங் சென்ஸா இருக்காங்க. நமக்கு நல்லா ரெஸ்பெக்ட் குடுக்குறாங்க. ஸோ மோஸ்ட்டா இங்க வந்து ஃபாரின் கல்ச்சர் இங்க இங்க இந்த கண்ட்ரி பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த ஆஃப்ரிக்காவ பொறுத்தவரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இங்க மக்கள்கள் வந்து அப்படிதான் இருக்காங்க. ஸோ மக்கள்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான மக்கள்கள். நீங்க வந்து இங்க தாராளமா நீங்க வந்து இங்க வொர்க் பண்ணலாம். இல்ல வந்து டூரிஸ்ட்டா நீங்க வரலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்கு இங்க. நம்ம மீண்டும் லைவ்ல வந்து நம்ம வரோம். Thank you.
Incoming voice call from GR Subbiah Sir on SIM SIM 1. Incoming call from GR Subbiah Sir I.